எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு eight nine seven three double seven five three two six எண்ணை அணுகவும். பொதுவாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றுவது என்பது மிகுந்த சக்தி வாய்ந்தது என்று நம் இந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதனால் அதிகாலையிலேயே எழுந்து விளக்கேற்ற வேண்டும் என்கின்ற ஆவல் எல்லோருக்குள்ளும் இருக்கும். இருப்பினும் எல்லோராலும் அந்த வேலையை சிறப்பாக செய்ய முடிவதில்லை. பெரும்பாலும் வீட்டில் ஒருவர் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது எப்படி விளக்கு ஏற்றுவது என்கின்ற ஐயம் எல்லோருக்கும் இருக்கத்தான் செய்யும். அதை நீக்குவதற்காகவே இந்த வீடியோவில் பதில் சொல்லப் போகிறோம். இப்போதைய சூழ்நிலையில் எல்லோரும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கொள்வது என்பது கொஞ்சம் சாத்தியமற்றதுதான். வீட்டில் இருக்கும் எல்லோரும் வேலை செய்பவர்களாக இருக்கிறார்கள். பணியில் ஒருவர் பகலிலும் ஒருவர் இரவிலும் கூட செய்வது உண்டு. இரவு பணி செய்பவர்கள் அதிகாலையில் எழுவது என்பது சாத்தியமற்றது. வீட்டின் மூத்த தலைவி அதிகாலையில் எழுந்து விளக்கேற்ற வேண்டும் என்றால் மற்றவர்கள் தூங்கிக் கொண்டிருப்பார்கள். மற்றவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் சமயத்தில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றுவது என்பது நல்லதா என்பதுதான் இப்போதைய கேள்வி அல்லவா? பிரம்ம முகூர்த்தம் என்பது எல்லா விதமான தோஷங்களையும் நீக்க வல்லது. இந்த பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த சக்தியும் தன்னுள் கொண்டுள்ள இந்த நேரத்தை தான் bramma muhurtham என்கிறோம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கொள்பவருக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் என்றெல்லாம் எதுவுமே கிடையாது. பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாகவும் மனம் ரொம்பவும் தெளிவாகவும் இருக்கும் நேரம் என்பதால் தான் அதன் சக்தி பன்மடங்கு அதிகமாக இருக்கிறது. bramma muhurtham என்பதே சக்தி வாய்ந்த நல்ல நேரம்தான் என்கிற சாஸ்திர நூல்கள். நம் சாஸ்திரத்தின்படி காலையில் மற்றும் மாலை வேளையில் இரு வேளையிலும் தீபம் ஏற்றி வீட்டில் வழிபாடுபவர்களுக்கு லட்சுமி கடாட்சம் உண்டாகும் என்பதுதான் ஐதீகம். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழும் பொழுது குளிக்க வேண்டும் என்கின்ற அவசியம் கூட இல்லை. வாயை கொப்பளித்துவிட்டு முகத்தை வெறுமனை கண்ணீரில் கழுவிவிட்டு விளக்கேற்றி வைத்தால் அனைத்து தேவர்களின் ஆசிர்வாதமும் நல்ல தேவதைகளின் அனுகிரகமும் கிடைக்கப்பெறும். bramma muhurtham தோஷங்களுக்கு அப்பாற்பட்டது. இந்த நேரத்தில் யார் தூங்கிக் கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, முதலில் எழுந்து கொள்பவர்கள் வீட்டில் விளக்கேற்றி வைக்கலாம். ஒரு முகூர்த்தம் என்பது நாற்பத்தி எட்டு நிமிடமாகும். சூரிய உதயமாகும் நேரத்திற்கு முன் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம், அதாவது இரண்டு முகூர்த்தங்கள் தான் bramma muhurtham என்று கூறப்படுகிறது. எங்கள் ஊரில் சூரிய உதயம் காலை ஆறு மணிக்கு இருந்தால் bramma muhurtham ஆறு இருபத்தி நான்கு முதல் ஐந்து பனிரெண்டு வரை இருக்கும். இதன் அடிப்படையில் நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சூரிய உதய நேரத்தை கணக்கிட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தை குறித்து கொள்ளலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கொள்ள முடியாதவர்கள் சாதாரணமாகவே காலையில் எழுந்தும் முதல் வேலையாக முகத்தை கழுவி பல் துலக்கிவிட்டு வாசல் தெளித்து கோலமிட்ட பின்னர் பால் காய்ச்சும் பொழுது ஒரு டம்ளர் பாலை பூஜை அறையில் வைத்து பின் விளக்கேற்றி வைத்தால் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். எனவே பிரம்ம முகூர்த்தத்தில் எழ முடியவில்லை என்று வருத்தம் கொள்ள வேண்டாம், நல்லதே நடக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.